நேர்கள் அனைவருக்கும் கூலிப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ரஜினிகாந்தின் அதிரடி ஆக்ஷன் படமான கூலி திரையரங்குகளில் வெளியாகி 29 நாட்களுக்கு பிறகு OTT தளத்தில் வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான இப்படம் விமர்சன ரீதியாக சறுக்கினாலும் வசூல் ரீதியாக வெற்றி நடை போட்டது. ரஜினிகாந்த் இப்படத்துக்கு அனிருத் இசையமைத்திருந்தார். ஒளிப்பதிவாளரான கிரீஷ் கங்காதரனும் படத்தொகுப்பாளராக பிலோமின் ராஜும் பணியாற்றியிருந்தனர். இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 171வது படமாகும். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரித்து லோகேஷ் கனகராஜ் இயக்கிய கூலி திரைப்படம் செப்டம்பர் 11 முதல் அமேசான் பிரைம் வீடியோவில் ஸ்ட்ரீமிங் செய்யப்படுகிறது. இப்படத்தில் ரஜினிகாந்துடன் நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், உபேந்திரா, அமீர்கான், ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், ரசிதா ராம், கோபா மோனிகா, ஜான் மோனிசா ஃப்ளஸி, கண்ணா ரவி, ரவி ராகவேந்திரா, காளி வெங்கட் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். பூஜா ஹெக்டே மோனிகா பாடலுக்கு நடனமாடியுள்ளார். மகேஷ் மஞ்ச்ரேக்கர் அமீர்கானின் தந்தையாக சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். இது பான் இந்தியா படமாக ரிலீஸ் செய்யப்பட்டது. கலாநிதி மாறன் சன் பிக்சர்ஸ் சார்பில் கூலிப்படத்தை தயாரித்துள்ளார். தமிழ், இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் வெளியான இப்படத்தின் பட்ஜெட் ரூபா 350 முதல் 400 கோடி வரை இருக்கும் என கூறப்படுகிறது. இதில் ரஜினிகாந்தின் சம்பளம் மட்டும் ரூபா 150 கோடி எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமன்றி இப்படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜுக்கு 50 கோடி ரூபா சம்பளமாக வழங்கப்பட்டு இருந்தது. இதன் மூலம் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநராக உருவெடுத்தார் லோகேஷ். இப்படத்தில் ஹேமியோ ரோலில் நடித்த அமீர்கான் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்கவில்லை. கூலி திரைப்படம் முதல் நாளில் இந்தியாவில் 65 கோடி ரூபா வசூலித்தது. ஆனால் அதன் பிறகு வசூல் சரிந்தது. வார இறுதியில் 159.25 கோடியும் முதல் வாரத்தில் ரூபா 229.65 கோடியும் வசூலித்தது. இரண்டாவது வாரத்தில் ரூபா 41.85 கோடி மட்டுமே வசூலித்தது. 25 நாட்களில் இந்தியாவில் 284 கோடி ரூபா. இந்தியாவில் 284 கோடி வசூல் ஈட்டிய இப்படம் உலகளவில் ரூபா 514 கோடி வசூலித்தது. 1000 கோடி வசூல் கனவுடன் ரிலீஸான கூலி படத்துக்கு அதில் பாதி வசூல்தான் கிடைத்துள்ளது. அது மட்டுமன்றி இப்படம் லியோ பட வசூல் சாதனையையும் முறியடிக்கவில்லை. லியோ திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபா 610 கோடி வசூலித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இவ்வாறாக கூலி திரைப்படத்தின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.